Fitness Must Vlogs channel உங்கள் அன்பர்கள் இருக்கும் தோழர்களே மாலை வணக்கம். வீடியோவோட ஒரே நாள் தான் தோழர் வந்து பார்த்தீங்கன்னா வீலாக்ஸ் வீடியோ இல்லை, ஜஸ்ட் இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் அப்பப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ நடுவில் ஒரு ரெண்டு மூணு வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன்ஸும் நியூஸ் இல்லை ஏதாவது அப்டேட் இருந்தால் அது வந்து நம்ம அப்பப்போ அப்லோட் பண்ணுது. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் தான், அப்டேட் வீடியோ தான். போர்ட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விஷயம் நம்ம பேசணும், மொத்தமாக மூணு விஷயம் பேசணும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டரில் ஸ்கிப்புன்னு ஒரு விஷயம் வந்துருக்குல்ல, அதை ஸ்கிப்புன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பற்றி நம்ம பேசணும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டரில் சர்ஜன் வந்துருக்குல்ல, அதை பற்றி கொஞ்சம் பேசணும். டீப்பாக பேசக்கூடிய விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இது போர்ட்டருக்கு மட்டும் இல்லை, எல்லா ஆப்புக்கும் போகிறதும். அதாவது பிக்கப் லொக்கேஷன் போகிறதுக்கு முன்னால் கால் பண்ணிட்டு போகிறது பெட்டரா இல்லை கால் பண்ணாமல் போகிறது பெட்டரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு மெஷர்மெண்ட் நாங்கள் ட்ரை பண்ணோம். அதை பற்றி நான் கொஞ்சம் டீப்பாக லாஸ்ட்டாக பேசுவோம். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா போர்ட்டரில் ஸ்கிப்புன்னு ஒரு ஆப்ஷன் வந்துருக்குல்ல, தோழ ஒரே ஒரு விஷயம், நீங்கள் லைக்கு கமெண்ட் இதெல்லாம் பண்ணுறத விட ஷேர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எல்லாருக்குமே. ஏன் சொல்கிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஷேர் பண்ணினா கண்டிப்பாக போர்ட்டரில் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா போர்ட்டர் பார்க்க தான் செய்கிறாங்க. போர்ட்டர்னு இல்லை, பொதுவாக எல்லாருமே பார்க்குறாங்க. இது ஷேர் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, நம்ம போடக்கூடிய அந்த அப்டேட்டு நியூஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏதாவது ரெக்வஸ்ட் இருக்குது அப்படின்னா நம்ம சொல்கிறோம்னா கண்டிப்பாக ஏதாவது ஒரு விஷயம் அவங்க அக்செப்டபுளாக இருந்ததுன்னா அதை சேஞ்ச் பண்ணுறாங்க. அதாவது ஓகே அப்படி ஓகே சொல்கிறது ரைட்டு தான் அப்படின்னு அது பாயிண்ட்டாக இருந்ததுன்னா அதை சரி பண்ணிக்கிறாங்க. ஆல்மோஸ்ட் நான் சொல்கிறதுனால மட்டும் இல்லை, பொதுவாக எல்லாரும் சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அது நம்மளும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நிறையா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னும் போது பார்த்தீங்கன்னா அவங்க பார்த்துட்டு வச்சு கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுறாங்க. அதனால தான் ஷேர் பண்ண சொல்கிறேன், மேபி அவங்களுக்கு அது ரீச் ஆகலாம். சரி ரைட்டு, ஃபஸ்ட்டு விஷயம் ஸ்கிப்புக்கு வரும். இந்த ஸ்கிப்புன்ற ஒரு விஷயம் வந்து அதிகமாக ப்ரிஃபரன்ஸ் இப்போ வந்து போர்ட்டர் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து இப்போ போர்ட்டர் வந்த புதுசில் அவங்க வந்து அந்த ஸ்கிப்புன்ற விஷயத்துக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்ட்னஸ் கொடுத்ததுக்கு காரணம் என்னென்னா, இன்னும் பப்ளிசிட்டி ஆகலை, வர ஒரு ஆர்டர் கூட விடக்கூடாது அப்படின்ற கான்செப்டில் அவங்க ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க. இப்போ எதுக்கு அது வந்து ஸ்ட்ரிக்ட்னஸ் பண்ணுறாங்கன்றது எனக்கு கான்செப்ட் புரியவே இல்லை. ஏன் அப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து ஆர்டருக்கு மேலே நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிட்டோம், ஒரு நாளைக்கு பத்து பதினோரு ஆர்டருக்கு மேலே நம்ம ஸ்கிப் பண்ணுறோன்னா அதுக்கப்புறம் ஆர்டர் வந்து சுத்தமாக ஸ்லோ பண்ணிடுறாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா டி நகர் அண்ட் பாரிஸில் வந்து ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நின்னேன். பாரிஸ் டி நகர் இதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் நிற்கிற மாதிரி ஆயிடுச்சு. அவ்வளோ ஆர்டர்ஸ் இருந்துக்கிட்டு இருக்குது. அதாவது என் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டூ டூ வீலர்ஸ் நிற்கிறாங்க. அந்த சவுண்டு எனக்கு கேட்குது. அந்த போட்ட சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா அலாரம் சவுண்டு எனக்கு கேட்குது. அவங்க எடுத்துகிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருக்காங்க. ஆனால் நான் அந்த இடத்துல அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நிற்கிறேன். காரணம்னா எனக்கு நான் ஆர்டர் வந்து பத்து ஆர்டருக்கு மேலே ஸ்கிப் பண்ணிட்டேன். ஒரு ஒரு ஆர்டருக்கு இல்லை, மொத்தமாகவே நான் அன்றைக்கி ஸ்கிப் பண்ணுது. பத்து ஆர்டருக்கு மேலே ஸ்கிப் பண்ண ஆரம்பிச்சோன்னா ஆல்மோஸ்ட் ஸ்லோ ஆகிடுது. இந்த விஷயம் என்ன ஏன் பண்ணணும், இது பண்ணுறதுக்கு அவசியமா? ஏன்னா இப்போ நல்லா பப்ளிசிட்டி ஆகிடுச்சு. போட்டுருவோம் வந்து போட்டு தெரியாத ஆளே இல்லை, போட்டுற அந்த அளவுக்கு டெவலப் ஆகிடுச்சு. இப்போ எதுக்கு அந்த ஸ்கிப்பு பண்ணணும் அப்படின்றதான் என்னோட கேள்வி. இதோட இன்னொரு விஷயம் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த வீக்கில் ஒரு வாட்டி பார்த்தீங்கன்னா நான் மார்னிங் வந்து அந்த பத்து ஆர்டர் எடுத்தேன் பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி இந்த வீக்கில் ஒரு ஃபஸ்ட் ஒரு ஃபஸ்ட்டு டே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா, அதாவது மண்டே அன்றைக்கி நான் வந்து பார்த்தீங்கன்னா பத்து ஆர்டர் எடுத்தேன். சாரி பத்து ஆர்டர் நான் ஸ்கிப் பண்ணேன். பத்து ஆர்டர் நான் ஸ்கிப் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ஆர்டர் ஸ்லோ ஆகிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு கடுப்பாகி நான் வீட்டுக்கே போயிட்டேன். இனிமேல் என்னத்தை வெயிட் பண்ணி ரெண்டு மணி நேரத்துக்கிட்ட வெயிட் பண்ணேன், வேலைக்கே ஆகலை, ஆர்டரே வரலன்னு சொல்லிட்டு நான் வீட்டுக்கு ரிட்டன் போயிட்டேன். அடுத்த நாள் மார்னிங் நான் ஆன் பண்ணேன். ஒரு தொடர்ந்து மூணு ஆர்டர் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் ஏரியா ஆர்டர் தான் அதிகமாக வந்தது. திருவொற்றியூர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆவடி பாடியநல்லூர் பார்த்தீங்கன்னா அந்த ஏரியா, மறுபடியும் பார்த்தீங்கன்னா தொண்டியார்பேட், அந்த திருவொற்றியூர் தொண்டியார்பேட் அந்த சரௌண்டிங்கில் தான் ஆர்டர் வந்துக்கிட்டு இருந்தது. என்ன மூணே மூணு ஆர்டர் தான் நான் மார்னிங் ஸ்கிப் பண்ணேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டு மணி நேரமாக எனக்கு ஆர்டரே வரல தோழர். எனக்கு புரியல, என்னடா இது இவ்வளோ நேரம் ஆச்சு ஆர்டரே வரல அப்படின்னோடனே எனக்கு புரிஞ்சிச்சு, ஓ நேற்று நம்ம பத்து ஆர்டர் நம்ம ஸ்கிப் பண்ணோம், இன்றைக்கி பதிமூணு ஆர்டர் நம்ம ஸ்கிப் பண்ணிப்போம், டோட்டலாக இவங்க கணக்கு எடுத்திருப்பாங்களோ அப்படின்னு தோணுச்சு. ரெண்டு மணி நேரம் தோழர், ரெண்டு மணி நேரமாக ஆர்டரே வரல தோழர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நேரம் கழித்து ஆன் பண்ணேன். ரெண்டு மணி நேரம் கழிச்சு மற்ற ஆப் எல்லாத்தையும் ஆன் பண்ணி வச்சிருந்தேன். ஏன்னா நம்ம இந்த இடத்த விட்டு வேறு இடத்துக்கு போவோம், ஒருவேளை அங்கே போனால் ஆர்டர் வருமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரேப்பிடோ ஆன் பண்ணேன். ரேப்பிடோ ஆன் பண்ண ஒரு பத்தே நிமிஷத்தில் எனக்கு ஆர்டர் வந்தது. என்ன ஆர்டர் வந்ததுன்னா பார்சல் ஆர்டர் வந்தது. பார்சல் ஆர்டர் பார்த்தீங்கன்னா பிக்கப் வந்து கொடுங்கையூர், ட்ராப் வந்து பெருங்குடி, பெரிய ஆர்டர். பிக்கப் கஸ்டமர்கிட்ட நான் போகிறேன். அவர் பார்சல் கொடுக்கும்போது கேட்குறாரு, ப்ரோ நீங்கள் போர்ட்டலில் வேலை செய்கிறீங்களா, போர்ட்டலில் நீங்கள் உங்கள் ஐடி இருக்கா அப்படின்னு கேட்டார். ஆ நான் மெயினாக போர்ட்டலில் தான் சார் வேலை செய்கிறேன். என்ன ப்ரோ சொல்கிறீங்க? நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாக நான் வந்து ஆர்டர் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், உங்கள் உங்கள் ஏரியாவில் ஆர்டரே இல்லை, டிரைவரே இல்லைன்னு சொல்லிட்டு மெசேஜ் வருது. அதாவது ரோலிங்லேயே போயிட்டுருக்கு, டிரைவரே இல்லாத மாதிரி காட்டுது அப்படின்னு சொல்கிறார். ஸோ எனக்கு என்ன தோணுது, என்னோடய தாட் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல நான் நிற்கிறேன், அதே லொக்கேஷன், அது பக்கத்துலேயே தான், ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் மீட்டர் தான் அந்த கஸ்டமர்கிட்ட எனக்கும் டிஸ்டன்ஸு, அதே இடத்துல தான் நிற்கிறேன். போர்ட்டரையும் ஆன் பண்ணி வச்சுருக்கேன், ரேப்பிடும் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். அதே இது அதே ஆர்டர் வந்து பார்த்திங்கன்னா ரேப்பிடோக்கு வந்திருக்கு. எனக்கு என்ன தோணுது, என்னோடய தாட் என்னென்னா, ஒரு வேளை நான் பத்து ஆர்டருக்கு நான் ஸ்கிப் பண்ணிட்டதுனால போர்ட்டர் வந்து பிளாக் பண்ணிட்டாங்க, ஐடி சஸ்பென்ஷன் பண்ணல, பிளாக் பண்ணிட்டாங்களோன்னு தோணுது. அட்லீஸ்ட் டிரைவர் இருக்கிற மாதிரி அதை காட்டணும்ல. இப்போ என்னென்னா, இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா ஐ மேபி அவங்க பிளாக் பண்ணுறாங்களோன்ற எனக்கு ஒரு எனக்கு ஒரு டவுட் இருக்குது தோழர். ஏன் பிளாக் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்ச நேரத்துக்கு நம்மளை பிளாக் பண்ணிவிட்டு அங்கே இருக்க டிரைவர்ஸ் மற்ற டிரைவர்ஸ்க்கெல்லாம் ஆர்டர்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்மளை ரிலீஃப் பண்ணுறாங்களோன்னு எனக்கு தோணுது ஒரு சில ஏரியாக்களில். ஆனால் ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் மெ மெயினாகவே பாரிஸ் டி நகர்லேயே இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க தோழர். நான் நான் தான் சொல்கிறேனே, இந்த வீக்லேயே அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இது பிளாக்குன்னா என்னென்னா, நம்ம ஆன்லைனில் தான் நம்ம இருப்போம், ஆனால் நம்ம இல்லாத மாதிரி, நம்ம டிரைவர் வந்து அந்த இடத்துல இல்லாத மாதிரி அவங்க வந்து டிசேபிள் பண்ணி விட்றாங்க, பிளாக் அப்படி கூட சொல்லலாம். ஸோ அது பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா மற்ற ஆட்களுக்கு கொடுத்துட்டு நம்மளை வந்து வெயிட் பண்ண வச்சிடுறாங்க. இது பண்ணுறதுனால இப்போ பாருங்கள், அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. அந்த இடத்துல நல்ல வேளை பை காட் கிரேஸ் வேறு யாரும் டிரைவர்ஸ் யாருமே இல்லை. ரேப்பிடோவில் நான் நான் எடுத்துகிட்டு நான் போயிட்டேன். ஒரு வேளை வேறு ஆள் இருந்தாங்கன்னா அது பெருங்குடிக்கு அவங்க வேறு ஆள் எடுத்துகிட்டு போயிருந்துருப்பாங்க போர்ட்டர் மூலிமா. இப்போ டிரைவரே இல்லை அந்த ஏரியாவில். பார்த்தீங்கன்னா ரேப்பிடோவில் நான் வந்து எடுத்துகிட்டு போனேன். இப்போ யாருக்கு லாஸுன்னா மெயினாக பார்த்தீங்கன்னா போர்ட்டருக்கே லாஸ் தான். இப்போ நம்ம போர்ட்டருக்கே இது லாஸ் ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரி எத்தனை ஆர்டர்ஸ் வந்து மிஸ் ஆகுது, நம்மளுக்கும் லாஸ் தான். இப்போ எனக்கு இப்போ ரேப்பிடோனால எனக்கு ப்ராப்ளம் இல்லை, எக்ஸ்கியூஸ் மீ, இப்போ ரேப்பிடோவில் எனக்கு வந்ததுனால ஓகே. இப்போ ஒரு வேளை பார்த்தீங்கன்னா போர்ட்டலே அவர் புக் பண்ணி போர்ட்டர் மட்டும் தான் அவருக்கு தெரியுது அப்படின்னா என்ன ஆயிருக்கும்? ஸோ இந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ஸோ ஸ்கிப்புன்ற ஒரு விஷயம் வந்து எடுத்துட்டால் நல்லா இருக்கும்னு எனக்கு தோணுது. ஸ்கிப்புன்ற ஒரு விஷயத்தினால ஒவ்வொரு ஆப்பும் டவுன் ஆச்சு. ரேப்பிடோ பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னால் ஸ்கிப்பு அதிகமாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ஐடி சஸ்பென்ஷன் நிறைய பேர் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போது எவ்வளோ ஸ்கிப் பண்ணால் பண்ணிக்கோ, எனக்கு நீ ஆர்டர் எடுத்து கொடுத்துரு. மறுபடியும் கம்பேக் கொடுக்கறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த ஸ்கிப் பண்ணுற ஆப்ஷன்ஸ்க்கு அவங்க ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலாங்க, கொடுக்கவே இல்லை. முந்தி ஸ்கிப் அதிகமாக இருந்ததுனால ரேப்பிடோ ரொம்ப டவுன் ஆகுது.
அடுத்த பார்த்தீங்கன்னா ஊபரும் அதே மாதிரி தான். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓலாவும் அதே மாதிரி தான். ஸ்கிப்பெல்லாம் கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக இப்போ கொடுக்கறது இல்லை அவங்க. ஸோ அதே மாதிரி ஸ்கிப்புன்ற ஒரு விஷயத்துக்கு Porter இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம இருந்ததுன்னா டாப் நம்பர் ஒன் Porter தான். ஸோ இந்த விஷயத்தை மட்டும் கொஞ்சம் அவங்க பதிவு செஞ்சுக்கணும். தயவு செஞ்சு அந்த ஸ்கிப்புன்ற ஒரு விஷயத்தை எடுத்தால் நல்லாயிருக்கும். அதாவது ஸ்கிப்பு பண்ணால் உங்கள் ஐடி சஸ்பெண்ட் ஆகப்படும், ஸ்கிப்பு பண்ணால் உங்களுக்கு ஆர்டர் கிடையாது, அப்படி ஏதாவது ஒரு சில விஷயங்கள் வந்து இதை வந்து எடுத்து விட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுது. சரி, ரைட்டு. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சுன்னு சொல்லிட்டு வருது தோழர். இந்த ஒரு இந்த ஒரு விஷயம் மட்டும் என்னென்னா சர்ஜுன்னு வருது தெரியுமா? இப்போ பார்த்தீங்கன்னா சர்ஜு போடுறாங்க. ஏன்னா இந்த ரெய்னி சீசன் வந்துருச்சு. இனிமேல் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வரதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாக உண்டு. போட்டரில் இப்போ கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்குது அந்த ஆர்டர்ஸ்லாம். இது வரதுனால என்னென்னா ஒரு கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிக்கப் வந்து விருகம்பாக்கம், ட்ராப் வந்து பார்த்திங்கன்னா நேராக இதில் சைதாப்பேட்டில் போய் நான் ட்ராப்பு, சரிங்களா? ஆமாம், டெலிவரி பண்ணிட்டேன். புக் பண்ணது வந்து பிக்கப் கஸ்டமரு, ஆனால் கேஷ் கொடுக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா ட்ராப் கஸ்டமர். அவர்கிட்ட போய் கொடுக்குறேன். அவர்கிட்ட போய் பொருளை கொடுத்துட்டு அமௌண்ட் சொல்கிறேன், நூற்றி முப்பத்திரெண்டு ரூபா அப்படின்றேன். ஏன் நூற்றி முப்பத்திரெண்டு ரூபா அப்படின்னு கேட்குறாரு. ஏன்னா புரியல சார் அப்படின்னு. இல்லை, எப்பயும் நூற்றி பத்து ரூபா தானே வரும், இது என்ன நூற்றி முப்பத்திரெண்டு ரூபா அப்படின்னு. நான் சர்ஜின்னு சொல்கிறேன், அவர் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாரு. நல்ல வேளை நான் என்ன பண்ணேன்னா ஸ்க்ரீன்ஷாட் நான் எடுத்து வச்சிருவேன். எப்பயுமே ஒரு ஒரு ஆர்டர் வருது அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைப்பேன். அந்த ஆர்டர் நான் ஸ்க்ரீன்ஷாட் எடு மேப்பு அதெல்லாம் வரும்போது நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வைப்பேன் சில டைம், எதுக்காக சேஃப்டிக்காக. அது அந்த டைம் பார்த்தீங்கன்னா அந்த சர்ஜுன்னு சொல்லிட்டு வந்துச்சுல, அதை நான் எடுத்து வச்சுருந்தேன். அதை எடுத்து அவர்கிட்ட காமிச்சேன். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் ஸ்னாப்ஷாட் உங்களுக்கு அனுப்புகிறேன் சார், நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். இல்லை இல்லை வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டார். ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு வாட்டி ஆர்கியூ பண்ணிட்டு ஆர்கியூ பண்ணார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்னாப்ஷாட் எடுத்து அவர்கிட்ட காமிச்ச உடனே சைலண்ட்டாக விட்டுட்டார். சர்ஜின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது தோழர். நீங்கள் என்ன பண்ணணும்னா சர்ஜின்னு வரும்போது அந்த மெசேஜ் ஒன்று வரும் பார்த்தீங்கன்னா, அப்போ ஸ்னாப்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா கஸ்டமர்ஸ் என்னமோ நம்ம சுற்றிட்டு வரோம் அப்படின்னு நினைக்கிறாங்க, எங்கெங்கேயோ லாங்கில் போயிட்டு வரோம். சர்ஜின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேது. ஏன்னா அவர் புக் பண்ணால் தான் அவருக்கு தெரியும். அவர் புக் பண்ண மாட்டி அவர் புக் பண்ணலை, பிக்கப் தான் புக் பண்ணியிருக்காங்க. ஸோ சர்ஜின்ற விஷயம் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. எக்ஸ்ட்ரா இருபது ரூபா, அதாவது ஆட்டோ கால் டாக்ஸி இவங்கெல்லாம் ஐம்பது ரூபா நூறுரூவா கேட்டாங்கன்னா கொடுத்துருவாங்க. ஒரு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா நம்ம நம்ம டெலிவரி பாய்ஸ்க்கு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம இழிச்சவா பசங்கள, அதுதான். மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு டெஸ்டிங் பண்ண தோழர். இந்த கஸ்டம் அதாவது ஆர்டர், இது not only for Porter தோழர், எல்லா இதுக்கும் எல்லா ஆப்புக்கும் இது பொருந்தும். அதாவது பிக்கப் கஸ்டமர் கிட்ட நீங்கள் போகிறதுக்கு முன்னால் ஆர்டர் எடுத்துடுறீங்க, அசைன் பண்ணிட்டாங்க, பிக்கப் லொக்கேஷன் போகிறதுக்கு முன்னால் கஸ்டமருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு போகிறது பெட்டரா இல்லை ஃபோன் பண்ணாமல் போகிறது பெட்டரா அப்படின்னு நாங்கள் சின்னதாக ஒரு டெஸ்ட் பண்ணோம். ஒரு குரூப் நாங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி நாங்கள் செக் பண்ணோம். ஓரளவு செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா ஹண்ட்ரட் நூறு சதவீதத்தில் தொண்ணூற்றொம்பது சதவீதம் பார்த்திங்கன்னா கேன்சலேஷன்ஸ் ஆகிறது கம்மி. அப்புறம் பார்த்திங்கன்னா அதாவது ப்ரெஷரும் கம்மி கால் பண்ணாமல் போகிறதுனால. கால் பண்ணிவிட்டு போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா நைன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து ப்ரெஷரும் கொஞ்சம் இருக்குது. லிட்டில் பிட் பார்த்திங்கன்னா கேன்சலேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது என்னென்னா நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தால இதுதான் வந்தது. ஆக்சுவலாக இது ஏற்றுக்குது ஏற்றுக்காத உங்கள் விருப்பம் தோழர். ஆனால் வந்து பொதுவாக நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தது இதுதான். இது ஏன்றது நான் சொல்லிட்டேன். கால் பண்ணிவிட்டு இப்போ ஒரு ஆர்டர் வருது, அந்த ஆர்டர் வந்தோடனே கால் பண்ணாமல் நம்ம வாட்டுக்கு போயிட்டே இருந்தோம்னா ஆல்மோஸ்ட் கஸ்டமர் வந்து எந்த ஒரு இதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அவர் வந்து புக் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். அவர் வந்து வேலையை பார்த்துட்டு போயிட்டு வேலையை பார்த்துட்டு இருப்பார். நம்ம போயிட்டு லொக்கேஷன் போய்ட்டு தான் கால் பண்ண போகிறோம். ஒரு கஸ்டமர் புக் பண்ணுறாரு, புக் பண்ணிவிட்டு அவர் வாட்டுக்கு ஃபோன் எடுத்து வைக்கிறாரு. எடுத்து வச்சுட்டு என்னப்பா புக் பண்ணேன்னு கேட்பாங்க ஆஃபீஸில். ஆ புக் பண்ணிட்டேன், அவரே வந்துடுவார், லொக்கேஷன் வந்துட்டு அவரே கால் பண்ணுவார். ஆட்டோமேட்டிக்காக அவர் நம்மளே கொடுத்துடலாம், அவரே கால் பண்ணுவார், நம்ம கொடுத்துடலாம் அப்படின்றதான் மைண்ட் தாட், கஸ்டமர் தாட். இதே நம்ம கால் பண்ணிவிட்டு போகிறோன்னா அவங்கள நம்ம வந்து ஆக்சுவலாக வந்து நம்ம தூண்டுறோம். அவங்க அவங்கள வந்து சைலண்ட்டாக இருக்கவங்கள வந்து நம்ம, அதாவது புக் பண்ணவங்கள வந்து நம்ம தூண்டி விடுறோம். தூண்டுதல் மாதிரி இது. என்னையா சண்டைக்கு வர கூப்பிட்றியா அப்படின்ல அந்த இது கிடையாது. ஜஸ்ட்டு அவங்க மைண்ட் செட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஃபிக்ஸ் பண்ணவங்கக்கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி சார் புக் பண்ணிட்டீங்க சார், போ Porter சார் சொல்லுங்கள், நீங்கள் புக் பண்ணியிருக்கீங்க, ஆமாம் வரலாமா சார், வரத்தானே புக் பண்ணியிருக்கேன். சில டைம் ஒருத்தர் நல்லா இருப்பாங்க, ஒருத்தர் வேறு மாதிரி இருப்பாங்க. ஸோ இந்த ஃபோனுன்ற ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனுஷனை வந்து தூண்டுதலுக்கு தான் காரணம் அப்படின்ற மாதிரி. உதாரணத்துக்கு நல்ல ஒரு எக்ஸாம்பிளே இருக்குது. எந்த ஆப்லேயுமே கால் பண்ணுறது டேரெக்டாக அனு அனுமதி கிடையாது. அதுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் கேட்கும். போர்ட்டரில் நீங்கள் பிக்கப் லொக்கேஷன் போயிட்ட பிறகு கால் பண்ணுறீங்கன்னா அது அலோடு உடனே அலோவ் பண்ணுமா, ஏதாவது ஒரு மெசேஜ் கேட்கும். ரேப்பிடோலே அதே மாதிரி தான். கால் பண்ணால் எதுக்காக கால் பண்ணுறீங்க, என்ன விஷயத்துக்கு, பிக்கப் லொக்கேஷன் அரைவ்டுன்னு ஆகிட்டு இருக்கா லொக்கே கால் பண்ணுறீங்களா, இல்லை ராங் பிக்கப் லொக்கேஷனா அப்படின்னு ஒரு நாலு ஏழு எட்டு மெசேஜ் ஒன்று பாருங்கள். அது அடுத்த பார்த்தீங்கன்னா ஓலாலே அது மாதிரி தான். மெசேஜ்ன்ற ஒரு ஆப்ஷனுக்கு அப்புறமா தான் நம்ம கால் பண்ண முடியும். இல்லை அப்படியே கால் பண்ணுறதா தான் ஃபோன் நம்பர் வராது, கஸ்டமர் கேர் நம்பர் தான் வரும். கஸ்டமர் மூலிமா தேர்ட் பார்ட்டி மூலிமா கால் பண்ணுவோம். ஊபர் அதே தான். ஸோ எந்த ஆப்புமே பாருங்கள். இது எதுக்காக சொல்ல வரோம் அப்படி பார்த்தீங்கன்னா சைக்காலஜிக்கலாக இது டெஸ்ட் பண்ணுது இதுதான். ஆக்சுவலாக ஃபோனுன்றது வந்து பார்த்திங்கன்னா மனுஷனை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அந்த கால் வந்தாலே மூஞ்ச சுளிப்பமாக இல்லையா? ஒன்றுமே இல்லை, ஒரே விஷயத்த நம்ம வீட்டில் ரெண்டு வாட்டி கால் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. ஒரு மெசேஜ் சொல்லுங்களேன், நான் சொன்ன உடனே நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்கள். ஒரு சொல்லக்கூடிய மெசேஜ் சொல்லக்கூடிய மெசேஜை உங்கள் வீட்டுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், சொல்லுங்கள். அந்த மெசேஜ் சொல்லி முடிச்சுட்டு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா அதே மெசேஜை திருப்பி சொல்லுங்கள். லைட்டாக மூஞ்ச சுளிப்பாங்க. ஆனால் நமக்கு தெரியாது, ஃபோனில் எப்படி தெரியும். மூணாவது அதே மெசேஜை நீங்கள் மூணாவது மூணாவது வாட்டி நீங்கள் சொல்லுங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு. என்னையா சொன்னதே சொல்றியா இல்லை டென்ஷன் ஆவாங்களா மாட்டாங்களா? அதுதான். ஸோ பிக்கப் இப்போ இது எதுக்கு சொ இது வந்து மூணு வாட்டி நம்ம கால் பண்ணுறோம்ல, இதே தான் நம்ம பிக்கப் லொக்கேஷன் போகிறதுக்கு முன்னாடி ஒரு காலு, லொக்கேஷன் போயிட்ட பிறகு ஒரு காலு, அது தப்பாக இருந்தால் மூணாவது காலு. ஸோ கஸ்டமர் இரிட்டேட் ஆவாங்களா மாட்டாங்களா? இதுதான் நாங்கள் சைக்காலஜிக்கல் டெக்ஸ் டெஸ்ட் பண்ணோம். ஸோ பிக்கப் லொக்கேஷன் போகிறதுக்கு முன்னால் கால் பண்ணாமல் போகிறது அதோட இது பெட்டர் அப்படின்றது நாங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்ததில் இதுதான் பர்சன்டேஜ் நைன்ட்டி நைன் பர்சன்டேஜ் வந்துச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ninety eight ninety seven ninety eight அந்த மாதிரி தான் வந்தது. ஸோ இது எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன்.
ஏற்றுக்கிறது உங்கள் மைண்ட் செட்டு தோழர். இதுக்கு அதுக்கப்புறம் நீங்கள் எப்படி போல் இருங்க, அதுக்காக நம்ம சொன்னதுக்காக நீங்கள் அது இது பண்ண வேணாம். நீங்கள் எப்படி போல் இருங்க, ஆனால் இது கொஞ்சம் நீங்கள் அதை சேஞ்ச் பண்ண பார்த்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்க பார்த்துக்கோங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அது ப்ரெஷரும் ஆகும் ப்ரெஷரும் ஆகும் கால் பண்ணிட்டு போகிறதுனால ப்ரெஷர், கஸ்டமர் டென்ஷனும் ஆவார், அதுதான் ப்ரெஷரில் வருது. கேன்சலேஷனும் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏன்னா அஞ்சு நிமிஷம் டைம் காட்டுது, என்னையா இன்னுமா வந்துட்டு இருக்க அப்படின்னு கேட்பாங்க. நம்ம கால் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா, கால் பண்ணலை அப்படின்னா அவங்க அதை பற்றி ஃபீல் பண்ண மாட்டாங்க. அதை எடுத்து வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்ப்பாங்க. அந்த அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷம் கழிச்சு பார்ப்பாங்க. இதுதான் நாங்கள் செக் பண்ணி பார்த்தால எங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட். அவ்வளோ தோழர், பார்ப்போம். பாய்.